பக்ரீத் பண்டிகை உலக அளவில் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கிய பண்டிகையாகும். ஹஜ் பெருநாள் என்று அழைக்கப்படும் இந்த பக்ரீத் பெருநாள் தொழுகை சேலத்தில் உள்ள பள்ளிவாசல்களில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது தியாகத்தை போற்றும் விதமாக தியாகத்தை நினைவு கூறும் வகையில இந்த பக்ரீத் பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. சேலத்தில் உள்ள சேலம் மாநகரம், சேலம் மாவட்டத்தில் உள்ள சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் இந்த சிறப்பு தொழுகையானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா சேலம் சூரமங்கலம் ஜாக்கிர் அம்மாபாளையம் ஈத்கா மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கலந்து கொண்டனர். இந்த பக்ரீத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது குர்பானி கொடு குர்பானி கொடுத்து வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகை நடத்தி ஆடுகள் அல்லது மாடுகளை குர்பானி கொடுத்த குர்பானி கொடுத்து இஸ்லாமியர்கள் கொண்டாடி வந்திருக்காங்க. சேலத்தில் இந்த பண்டிகையானது மிகுந்த உற்சாகத்துடன் இஸ்லாமியர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களுடைய அதாவது தியாகத்தை உணர்த்தும் வகையிலும் இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தை போற்றும் வகையிலும் தான் இந்த பக்ரீத் பெருநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது.